ஐயா வீரமணி அவர்கள் சார்பாக அவர்கள் அறுவை சிகிச்சை பெற்றிருப்பதன் காரணமாக ஏற்கனவே ஆவணப்படத்திற்கு ஒரு தொகுப்பு தந்திருக்கின்றார்கள். அவர்கள் சார்பாக திகாவினுடைய துணைத் தலைவர் கவிஞர் கவி புலிகுண்டனார் அவர்கள், கலி பூங்குன்றனார் அவர்கள் வாழ்த்துரை சில நிமிடங்கள்.
பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய இந்த விழாவினுடைய நாயகர் பெரும் மரியாதைக்குரிய பேராசிரியர் ஐயா காதர் மொய்தீன் அவர்களே, இந்த விழாவினை பங்கு கொண்டு வாழ்த்துரையை வழங்க வந்திருக்கக்கூடிய பல்துறை கொள்கலன் என்று சொல்லக்கூடிய பல்வேறு துறையைச் சேர்ந்த அறிஞர் பெருமக்களே, திரளாக கூடியிருக்கக்கூடிய அருமை தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான நன்றியையும் வணக்கத்தினையும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே திராவிடர் கழகத்துறை தலைவர், இதற்கு முன் தகைசால் தமிழர் விருது பெற்ற ஆசிரியர் மானமிகு வீரமணி அவர்கள் பங்கேற்று பாராட்டுரை வழங்குவதாக இருந்தது. எதிர்பாராத விதமாக அவருடைய உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் இந்த நிலையிலே திராவிடர் கழகத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சியிலே வாய்ப்பு எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், திராவிட இயக்கத்திற்கும் முஸ்லிம் அமைப்பிற்கும் நீண்ட காலமாக ஒரு சகோதர உடன்பாடு உண்டு என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் தந்தை பெரியார் ஒன்றை சொல்கிறார், இன இழிவு ஒழிய இஸ்லாமே நன்மருந்து. எப்பொழுது தோழர்களே? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில், இன்றைக்கு தொண்ணூத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு தந்தை பெரியார் அவர்கள் இன இழிவு ஒழிய இஸ்லாமிய நன்மருந்து என்று சொன்னார்கள். அந்த காலந்தொட்டு இன்று வரை நாம் உறவோடு சகோதர பாசத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றோம். சரி, இதற்கு முன்னாலே சங்கரையா, ஐயா நல்லக்கண்ணு, ஆசிரியர் வீரமணி, குமரினந்தன் இவர்களுக்கு தகைசால் தமிழர் விருது தமிழ்நாடு அரசு அளித்திருக்கிறது. அடுத்து யாருக்கு வழங்குவார்கள்?
என்று எங்களிடத்திலே நாங்கள் பேசிக் கொண்டிருந்த பொழுது உங்களுக்கு உண்மையை சொல்கிறேன், அடுத்து பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்களுக்குத்தான் இந்த விருது கிடைக்கும் என்று நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். திராவிட இயக்க உணர்வு உள்ளவர்கள் அப்படித்தான் சிந்திப்பார்கள். எல்லா வகையிலும் தகுதியானவர் ஐயா நம்முடைய பேராசிரியர் அவர்கள். தமிழ்நாட்டிலே பேராசிரியர் என்று சொன்னால் ஒரு காலத்திலே அன்பழகன் அவர்களை சொல்வார்கள், அவர்கள் மறைந்து விட்டார்கள். இப்பொழுது பேராசிரியர் என்று சொன்னால் நம்முடைய ஐயா காதர் மொய்தீன் அவர்கள் தான் குறிப்போம். அதே போல ஆசிரியர் என்று சொன்னால் தமிழர் தலைவர் மாணவர் வீரமணி அவர்களை தான் குறிப்போம். அந்த முறையிலே எல்லா வகையிலும் தகுதி வாய்ந்த ஒருவரை தேர்வு செய்து தகைசால் தமிழர் விருதை வழங்கிய தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சருக்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுக் கொண்டோம். நமக்கெல்லாம் ஒரு பெரிய மகிழ்ச்சி, அகில இந்திய முஸ்லிம் லீக் கட்சிக்கு தேசிய தலைவராக தமிழ்நாடு அனுப்பியிருக்கிறது என்று எண்ணுகின்ற பொழுது அந்த வகையிலும் நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்கிறது. அந்த வகையிலே எல்லா வகையிலும் பொருத்தப்பாடு உள்ள ஒருவருக்கு இந்த விருது கிடைத்திருக்கிறது. உங்களுக்கு ஆச்சரியமாயிருக்கும், திராவிட கழகம் நடத்துகின்ற எல்லா மாநாடுகளிலும் நம்முடைய பேராசிரியர் கலந்து கொள்வார். ஒரு முறை பெரியார் திடலிலே ஆசிரியர் வீரமணியுடைய சிறப்பு, வேறு யாரும் இல்லை, அவர் மட்டும் பேசினார். பார்வையாளர் வரிசையிலே பார்க்கிற பொழுது பத்தோடு பதினொன்றாக நம்முடைய பேராசிரியர் வந்து அமர்ந்திருந்தார் என்றால் எவ்வளவு எளிமை. பொது வாழ்க்கையிலே இன்றைக்கு எளிமை என்பது ஏதோ சாதாரணமான ஒன்றாக ஆகிவிட்டது. படோடமும் ஆடாம ஆடம்பரமும் தான் பொது வாழ்க்கை என்று கருதப்படுகின்ற ஒரு காலகட்டத்திலே எளிமையாக எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மா மனிதராக இருக்கக்கூடிய ஒருவருக்கு இந்த விருது கிடைத்திருப்பது உள்ளபடியே மகிழ்ச்சி தரத்தக்க ஒன்றாகும். ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். இன்றைக்கு நாட்டை பேராபத்து சூழ்ந்திருக்கிறது. வேறு எந்த காலகட்டத்தையும் விட இப்பொழுது பெரிய ஆபத்து என்கின்ற நெருப்பு வட்டத்திற்குள்ளே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்திய அரசியல் சட்டத்தினுடைய முகவுரையிலே பிரியாம்பிள் என்று சொல்லக்கூடிய அந்த முகவுரையிலே செக்குலர், சோசலிஸ்ட் என்ற இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றன. மிக பொறுப்பாக அந்த இரு வார்த்தைகளை சேர்த்தார்கள், மதச்சார்பின்மை, சோசியலிசம். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியானது அந்த இரண்டு வார்த்தைகளையும் எடுத்துவிட வேண்டும் என்பதிலே தீவிரமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வார்த்தை எடுக்காமலே அந்த காரியத்தை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். என்றாலும் கூட அரசியல் சட்டத்திற்கே ஒரு பெரிய சவால் என்கின்ற சூழ்நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்திலே நம்முடைய பேராசிரியர் போன்றவர்கள் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய தூண்களில் ஒருவராக இருக்கிறார் என்று சொல்லிக் கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நேற்று உத்தரகண்ட் மாநிலத்திலே அமைச்சரவையிலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். எத்தனை பேர் படித்தார்கள் எனக்கு தெரியாது. இன்றைக்கு விடுதலையிலே அதை பற்றிய தலையங்கம் எழுதியிருக்கின்றோம். இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். விடுதலை ஏடு தொண்ணூறு ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்றாடம் மதச்சார்பின்மைக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய இஸ்லாமிய அருமை சகோதரர்கள் அந்த ஏட்டை படிக்க வேண்டியதை ஒரு கடமையாக கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அந்த உத்தரகண்ட் மாநிலத்திலே ஒரு தீர்மானம் அமைச்சரவையிலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மதமாற்றம் செய்வதாக சந்தேகப்படுபவர்கள் யாராக இருந்தாலும் வாரண்ட் இல்லாமல் அவர்களை கைது செய்யலாம். சந்தேகப்படும்படியாக இருந்தால் கூட வாரண்ட் இல்லாமல் கைது செய்யப்படலாம், பத்தாண்டு சிறை என்று நேற்று இந்தியாவிலே ஒரு மாநிலத்திலே, உத்தரகாண்ட் மாநிலத்திலே இப்படி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பேராபத்து நம்மை சுற்றி சூழ்ந்திருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அத்தகைய ஒரு காலகட்டத்திலே நம் மக்களுக்கு பாதுகாப்பாக அரணாக இருக்கக்கூடிய தலைவர்கள் மிக அவசியம், வழிகாட்ட வேண்டிய தலைவர்கள் அவசியம். அந்த வழிகாட்டக்கூடிய இடத்திலே தான் நம்முடைய பேராசிரியர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். பி பி சிங் அவர்கள் மண்டல் குழு பரிந்துரையை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தார். அதுவரை வெளியிலிருந்து ஆதரவு கொடுத்து வந்த பாரதிய ஜனதா கட்சி வி பி சிங் அவருக்கு கொடுத்த ஆதரவை விலக்கிக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை அந்த கூட்டணியிலே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கும் இருந்தது. ஆனால் பிஜேபி அதிமுக உட்பட வி பி சிங் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு வாக்களித்த நேரத்தில் அந்த கூட்டணியில் இருந்த இந்திய யூனியன் யூனியன் முஸ்லீம் சேர்ந்த சேர்ந்த ஐயா நம்முடைய முன்னாள் தலைவர் அப்துல் சமத் அவர்கள் அவர்கள் அந்த முடிவுக்கு மாறாக வி பி சிங்கை ஆதரித்து வாக்களித்தார் என்பதை இந்த நேரத்திலே நான் நினைவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக சமூக நீதிக்காக பாடுபடக்கூடிய ஒரு இயக்கம், சமூக நீதி எந்த முகாமிலிருந்து குரல் ஒலித்தாலும் அங்கே ஐயா நம்முடைய பேராசிரியர் காதர் மொய்தீனுடைய பங்களிப்பு கண்டிப்பாக இருக்கும். அத்தகைய ஒருவருக்கு இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர், சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் மாண்புமிகு மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய பேராசிரியர்களுக்கு கொடுத்த சிறப்பிற்காக இது முஸ்லிம் சமுதாயம் மட்டுமல்ல, சமூக நீதியிலும் மதச்சார்பின்மையிலும் நம்பிக்கை உள்ள ஒவ்வொருவருக்கும் கிடைத்த விருதாக கருதி திராவிட கழகத்தின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் ஐயா அவர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு தலைவர் ஆசிரியர் அவர்கள் அனுப்பியிருக்கின்ற வாழ்த்தினை இந்த நேரத்தில் நான் படிக்கின்றேன். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பில் நடைபெறவுள்ள முப்பெரும் விழா அழைப்பதை நேரில் வருகை தந்து அழை அழைத்தமைக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் தேசிய தலைவரும் சிறந்த சிந்தனையாளரும் மிக்க பண்பின் குடியிருப்பாக வாழும் பேராசிரியர் கே எம் காதர்மொய்தீன் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசின் தகைசால் தமிழர் விருதினை பதினைஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் சமூக நீதிக்கான சரித்திர நாயகருமான மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களால் வழங்கியிருப்பது பாராட்டுக்குரியது. தக்காரை தக்க நேரத்தில் அடையாளம் கண்டு பாராட்டி ஊக்குவிப்பதில் நமது மாண்புமிகு மாண்புமிகு முதலமைச்சர் முதலமைச்சருக்கு ஒப்பார் இல்லை. விருதாளர் நமது பேராசிரியர் கே எம் காதர் மொய்தீன் அவர்களுக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பெருமைக்குரிய உரியவரை சிறப்பு செய்து விருதுகளை வழங்கி ஊக்குவிக்கும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு மீண்டும் மீண்டும் தெரிவித்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். விழா சிறக்க அன்பான வாழ்த்துக்கள் என்று தலைவர் ஆசிரியர் அவர்கள் வீரமணி அவர்கள் இந்த வாழ்த்தையும் படித்து மீண்டும் திராவிட கழகத்தின் சார்பாக நம்முடைய பேராசிரியர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து அவர் நூற்றாண்டிலும் நாமெல்லாம் கூடி வாழ்த்தக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் என்ற நல்ல எண்ணத்தை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தது.